முருகர் மாநாடு, அதுக்கு பேர் வந்து முத்தமிழ் முருகர் மாநாடுன்னு வச்சுருக்காங்க. அது நம்ம முருகர் வந்து தமிழ் கடவுள் தெரியும், அது என்ன முத்தமிழ் போய் முருகருக்கு சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கெல்லாம் புரியாது. எனக்கு புரியும் stalin சைக்காலஜி. அவங்க அப்பாவை முத்தமிழ் அறிஞரும்பாங்க. அது மாதிரி அவர் அந்த முத்தமிழை கொண்டாந்து இங்கே விட்டார், யார்? முருகர். அதோட இவங்க எதுகை மோனை சிலேடை இதெல்லாம் அவங்க அப்பாவுக்கு எதுகை மோனையில் பேசுவார், எதுகை மோனையில் எழுதுவார். அதனால் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி முருகர்னா மூணா, முன்னாடி ஒரு மூணா வச்சது முத்தமிழ் முருகர் அப்படின்னு ஸ்டைலாக பேர் வச்சுட்டாங்க. இந்த முத்தமிழ் முருகர் மாநாடு நடத்தணும் அப்படி. இவ்வளவு நாளாக நான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணேன், இந்த முத்தமிழ் முருகர் மாநாடு ஏன் நடத்துகிறாங்க, அந்த கதை உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. எப்போவுமே திராவிட மாடல் இவங்க ஏதாச்சும் ஒரு நல்லது பண்ணாலும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கும், கெட்டது பண்ணாலும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் இவங்கெல்லாம் நாசிகர்கள், சாமியை செருப்பால் அடித்த கூட்டம். இது போய் ஒரு சாமிக்கு வந்து மாநாடு நடத்துதுன்னா அது பின்னாடி என்னங்கிறதெல்லாம் பலருக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும் இந்த கூட்டம் எப்படி சிந்திக்கும், எப்படி செயல்படும், இந்த முத்தமிழ் மாநாடு ஏன் நடத்துனாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ரகசியமான கதை. அதை இன்றைக்கி சொல்லிடணும்னு முதல்ல நடக்கும்போது சொல்லிக்கலான்னு தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன். இப்போ முதல்ல இன்றைக்கி என் பையில பின்னாடி நடந்த சதி என்ன அப்படிங்கிறத சொல்லணும். ராமர் ஜென்ம பூமின்னு அயோத்தியில் bjp வந்து பெரிய அளவில் பண்ணாங்கல்ல, ராமர் கோயிலை வச்சு சிலை திறந்து இதெல்லாம் அவங்க ஏன் பண்ணாங்கன்னா, ராமரை வந்து அந்த அயோத்தியில் கடவுளாக கும்பிட்றாங்க, ஊபி உத்தரப்பிரதேசத்தில் கடவுளாக கும்பிட்றாங்க. ஸோ bjp என்ன நினச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து அங்கே கோயிலை கட்டிட்டால் நமக்கு இந்துக்கள் ஓட்டு உத்தரப்பிரதேசத்தில் நிறைய விழுகும், அதோடு அவங்க அஜெண்டா படி ராமர் வந்து உங்கள் கடவுள் மாதிரி அவருக்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக bjp செஞ்சாங்க. ஆனால் இந்த கூட்டம் என்ன பண்ணுச்சு, அது பெருசாக நடந்த உடனே இது மாதிரி ஏன் தமிழ்நாட்டில் நம்ம ஒன்றா பண்ணக்கூடாது, பண்ணுனா அதை வச்சுக்கிட்டு நிறைய கொள்ளையடிக்கலாமே, அரசாங்க பணத்தெல்லாம் அதில் போடும்போது ஹெச்ஆர்என்சியில் பெரிய கொள்ளையடிக்கலாமே அப்படின்னு stalin கணக்கு போட்டார். போட்டு சேகர்பாபு கூப்பிட்டு சொன்னார், நீ தான் ஹெச்ஆர்என்சி வச்சுருக்க, ஏதாச்சும் கோயிலை வச்சு ஒரு கணக்கு போடுன்ட்டாங்க. அந்த கணக்கில் ஆரம்பித்தது தான் வள்ளலார். முதல்ல அவங்க என்ன பண்ணாங்க, வள்ளலாருக்கு இதே மாதிரி ஒரு பெரிய கோயிலை கட்டி அதில் ஒரு ஆயிரக்கணக்கான கோடியை மொங்காம் போட்டு வள்ளலாரை இதுவெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம கொண்டு வந்துடலான்னு வள்ளலாரை பிடிச்சாங்க. பாவம், முதல்ல அவர் தான் மாட்டினார். சன்மார்க்கத்துக்கு அவரது இவர் குரு. அந்த சன்மார்க்கத்துக்கு குருவாக இருந்தவரை முதல்ல இந்த திராவிட கூட்டம் இவரை வச்சு அடிச்சிடலான்ட்டு வள்ளலார் ஆராய்ச்சி மையம்னு ஒன்று உருவாக்குறான்னு உருவாக்குறாங்க.
அப்போ அவங்க ஐடியா என்னென்னா, அதில் ஒரு 100 ஏக்கர் இருக்குது, அதை அப்படியே ஃபுல்லாக கட்டி ஒரு பெரிய இது மாதிரி நடத்தி அந்த ராம ஜென்ம பூமி மாதிரி வள்ளலாருக்கு நடத்திட்டு அதில் ஒரு அமௌண்ட் அமைக்கலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த முட்டாள் கூட்டத்துக்கு என்ன தெரியாதுன்னா, வள்ளலார் 100 ஏக்கரையும் காலியாக விடணும்னு சொல்லியிருக்கார். அங்கே தான் சிவபெருமான் தாண்டவம் ஆடுவார். சிந்தபுரத்தில் அவருக்கு நடனமாட முடியாது, இங்கே தான் அவருக்கு சரியான இடம்னு தான் இங்கே போய் தேர்ந்தெடுத்தார். பொதுமக்கள்லாம் நிலத்தை கொடுத்தாங்க. இந்த கூட்டத்துக்கு அது தெரியாமல் அந்த 100 ஏக்கரில் போய் ஆராய்ச்சி மையம் அப்படி இப்படின்னு கட்டினோடனே வள்ளலார் பக்தர்கள்லாம் கொதிச்சு எழுந்து பெரிய தகராறாகி ஹைகோர்ட்டுக்கு போயிடுச்சு. போனால் நின்று போச்சு, ஸ்டே கொடுத்துட்டாங்க. அப்போ தான் என்ன சொன்னார் stalin, இவனை இவரை கூப்பிட்டு சேகர் பாபுவை, எப்பா வள்ளலார் இது எப்படியாச்சும் அடிக்கலான்னு பார்த்தா முடியலை, வேறு ஒரு ஐடியா போடு அப்படின்னு ஒன்று சேகர் பாபு ரெடியாக வச்சுருக்கேன் வேறு ஒரு ஐடியா. என்னென்னு, வள்ளலார் போயிட்டார், முருகருக்கு நடத்திடுவோம். முருகருக்கு எப்படிப்பா நடத்துவேன்? முருகர் தமிழ் கடவுள்னு சொல்கிறாங்கல்ல எல்லாம், அவரை வச்சே நாடகத்தை ஆரம்பிச்சிருவோம், முத்தமிழ் முருகர் மாநாடுன்னு ஒன்று போட்டுருவோம் அப்படின்னு போட்டாங்க. பாவம் ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க 3 பேரை கூப்பிட்டாங்க. அதாவது இந்து அறநிலையத்துறையில் கமிஷனர், இன்னொரு செயலாளர், எல்லாம் ஐஏஎஸ், இவங்களெல்லாம் கூப்பிட்டாங்க. நாங்கள் முருகருக்கு மாநாடு நடத்த போகிறோம். அவங்க என்ன நினச்சாங்க, இந்த கூட்டத்தை பற்றி தெரியாதுல்ல, ஓப்பா நல்ல விஷயம் சார், பண்ணிடலாம், அது வந்து புண்ணியம் சார் முருகருக்கு நடத்துகிறது, ஆனால் அந்த மாநாடுங்கிற வார்த்தை மட்டும் கொஞ்சம் தேவையில்லையே அப்படின்னு இருக்காங்க. அதை பற்றி நீ பேசக்கூடாது, நாங்கள் அரசியல் கலந்து தான் பண்ணுவோம், அதனால் மாநாடு இருக்கட்டும், சரி நல்லது நடந்தால் சரி சார், நாங்கள் முழு ஒத்துழைப்பு பண்ணுறோம் அப்படின்ட்டு 3 ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை இரவு பகலாக இது பண்ணி இந்த மாநாடை நடத்துறதுக்கு எல்லாம் பண்ணி ஆரம்பித்து விட்டாங்க. 3 பேரும் ஆரம்பித்து விட்டு அந்த கூட்டம் இடையில புத்தியை காமிச்சது. கலெக்ஷன் பண்ணணும்ப்பா சார், ஹெச்ஆர்என்சியில் பணம் இருக்குல்ல, அது பத்தாதுப்பா, கலெக்ஷன் பண்ணணும், உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட கலெக்ஷனை வாங்கலான்னு அறிவிப்பு விட்டா கோடி கோடியாக கலெக்ஷனை வாங்கினான். 3 ஐஏஎஸ் ஆஃபீஸர் பார்த்தா, ஆகா கதை வேறு மாதிரி போகுதே, முருகர் பேர் சொல்லிட்டு வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்டெல்லாம் கோடி கோடியாக வாங்குறாங்களே, கணக்கும் வரலையே, இது எந்த கதில் போகுதுன்னு தெரியலையேன்னா உள்நாட்டில் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பக்தர்கள்ட்டையும் வாங்க ஆரம்பித்தாங்க. பார்த்தாங்க 3 பேரும், நம்மளை ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க இவங்க, இது எதுக்குடா வம்புன்ட்டு நேராக போய் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, அவர் நேர்மையான ஆள், அவர்கிட்ட போய் சொன்னாங்க, சார் எங்களை மாட்டி விட்டாங்க, அதனால் நீங்கள் என்ன சார் இது மாதிரி கொஞ்சம் நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு இருக்காங்க. அவர் நேர்மையான ஆள். அவர் சேகர் பாபுட்ட சில கேள்வியெல்லாம் சொல்லியிருக்காரு. சார், வெளியிலேருந்தெல்லாம் கணக்குக்கு வாங்காதீங்க பணம், அதெல்லாம் கணக்கில் கரெக்டாக கொண்டு வரணும், ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் பயப்படுறாங்க, அதனால் தயவுசெய்து இந்த வெளியே நாட்டில் கலெக்ஷன், உள்நாட்டில் கலெக்ஷன்லாம் வேணாம், ஹெச்ஆர்என்சிலேருந்து வைக்கிற பணத்தை வச்சு நம்ம நடத்தலாம் சார்னு ஒன்று. நீ வந்து மாநாடை நடத்த விடாமல் பண்ணுற, ஒன்று என்ன பண்ணுறேன் பாருன்னு stalin ட்ட ஒத்தி வச்சுட்டார். stalin அதோட தலைமைச் செயலாளர் மேலே எங்களுக்கு நீ ஒத்துழைக்கலை அப்படின்னு ஒன்று. அவர் எதுக்கு வேலையை விட்டுட்டு போய் 2 மாதம்தான் இருக்குது, நான் ராஜினாமா பண்ணுறேன், விஆர்எஸ் கொடுக்குறேன்ட்டு. உடனே இந்த 3 ஐஏஎஸ் அதிகாரிகளும், சார் எங்களை அந்த துறையை விட்டு மாற்றிட்டு விஆர்எஸ் கொடுங்க, இல்லைன்னா நாங்கள் மாட்டிக்குவோம் சார் அப்படின்னு ஒன்று. சரிப்பா, நான் அந்த 3 அதிகாரிகளையும் வேறு இடத்துக்கு மாற்றிட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு என்னை ஆளை விட்டால் போதும்னு ஓடிட்டார். அந்த 3 பேரும் போயிட்டாங்க. சேகர்பாபு பார்த்தாரு, பார்த்தா நல்ல வசதி, ஐஏஎஸ் ஆஃபீஸரில் இருந்தால் 1000 கேள்வி கேட்பானே, இப்போ 3 பேரும் போயிட்டாங்களே, ஐஏஎஸ் இல்லாத ஒரு பெண் அதிகாரியை கூப்பிடு. அந்த பெண் அதிகாரி யாருன்னா, ஏற்கனவே சிலை கடத்தலில் பொன்மாணிக்கவேலு குறி வச்சார் கைது செய்ய, அந்த லேடி அவரை கொண்டாந்து சேகர்பாபு வச்சு நீ தாம்மா எல்லாம் பொறுப்பு அது சொல்லிடுச்சு. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கலெக்ஷன் பண்ணிக்கோங்க சார், இன்னும் கொஞ்சம் கவனிச்சிருங்க. அந்த மாதிரி போய் கோடீஸ்வரி ஆகிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் கவனிச்சிருங்க, உனக்கு ரொம்ப கவனிச்சிரு, நீ கவலை, நான் சொல்கிற இடத்துலலாம் கையெழுத்து போடுன்னு சொல்லி அந்த லேடியை வச்சு கையெழுத்தை வாங்கி கோடிக்கணக்கில் கலெக்ஷனை வெளிநாட்டிலேருந்து வாங்கி உள்நாட்டிலேருந்து வாங்கி எல்லாத்தையும் பண்ணுறாங்க. பண்ணும்போது stalin என்ன சொல்லிட்டாரு, இந்த இதுக்கு நான் வர முடியாது, மாநாடுக்கு வர முடியாதுன்ட்டு. அவங்க அப்பா பேரில் மாநாடு நடந்தால் போவார், திமுக மாநாடு நடந்தால் போவார், முருகனுக்கு மாநாடு நடந்தால் அதெல்லாம் வரமாட்டேன்ட்டார். ஏன் வரமாட்டேன்ட்டாருன்னா ஜோசியர்கிட்ட கேட்டிருக்காங்க, இவர் முதலமைச்சர் போகலாமான்னு. துர்கா stalin முருகர்கிட்ட விளையாடாதீங்கம்மா அந்த ஜோசியர் சொல்லிட்டார். நீங்கள்லாம் அரசியல்வாதி கொள்ளையடிக்கிறீங்க, முருகர் பேரை சொல்லி முருகர் பழி வாங்கிடுவார், நல்லதுக்கு சொல்கிறேன், உங்கள் ஹஸ்பண்டை போக சொல்லாதீங்கன்னு ஒன்று. துர்கா stalin நீங்கள் போகாதீங்க, என் பையனாச்சும் போகலாமா? ஏம்மா உங்கள் பையனாக உங்கள் அப்பா வச்சு பரவாயில்லம்மா, புருஷனாச்சும் பையன் சினிமா நடிகை கூட சுற்றுறாரு, முருகன்ட்டு ரொம்ப சுத்தமாக இருக்கணும், அவரையும் அனுப்பாதீங்க. அவங்க சொல்லிட்டாங்க, ஏங்க நம்ம யாருமே போக முடியாதுங்க, நமக்கு தகுதி இல்லைங்கிறாங்க. சரி 3 மந்திரி மட்டும் போக அனுப்பிடுறேன்ட்டு வெறும் 3 மந்திரிங்க மட்டும் இப்போ போய் ரிப்பனை வெட்டியிருக்காங்க. முருகர் மாநாடு ரிப்பன் வெட்டியாச்சு, மாநாடை ஆரம்பித்து இப்போ வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு கூட்டம் மட்டும். பின்னாடி வந்து எவ்வளோ கொள்ளையடித்தாங்க, வெளிநாட்டிலேருந்து எவ்வளோ கலெக்ஷன் வந்தது, உள்நாட்டிலேருந்து எவ்வளோ கலெக்ஷன் வந்தது, அது வந்து இந்த முருகருக்கே வெளிச்சம். இப்படித்தான் இதுக்கப்புறம் தான், இதுக்கு முன்னாடியே இந்த சிவதாஸ் மீனா என்னை ஆளை விடுங்கப்பான்னு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டு கொடுத்துட்டு 2 மாதம்தான் இருக்குது ஓடிட்டார். உடனே இவங்க விடாமல் அவர் வெளியில் போய் காட்டி கொடுத்துருவார். நான் அவருக்கு ஒரு பதவி, கொடுத்து அப்படியே எல்லாத்தையும். ஆக முருகர் 4 IAS ஆஃபீஸர்களை பலிகடாக்கிட்டார். சிவதாசி காப்பாற்றி விட்டார் அவங்கள, பாவம் ஓடிடுங்கன்னு சொல்லி எல்லாம் ஓடிட்டாங்க. இப்போ இதை வச்சுக்கிட்டு இவர்களே இப்படிப்பட்ட நாடகத்தை நடத்தி இதை நடத்தியிருக்காங்க. இதுதான் கதை.